திமுக அரசு கொடுத்த வாக்குறுதியின்படி 20 வருடங்களாக பணிபுரிந்து வரும் டாஸ்மாக் ஊழியர்களின் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அடிதடி வெட்டுக்குத்துகளில் சிக்குவதால் டாஸ்மாக் ஊழியர்களுக்கென தனி சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் நலச்சங்க செயற்குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் நலச்சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் சென்னை அம்பத்தூரில் அச்சங்கத்தின் சிறப்பு தலைவரும் சட்ட ஆலோசகருமான கு. பாரதி தலைமையில் நடைபெற்றது. இதில் பல்வேறு முக்கிய கோரிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. மேலும் டாஸ்மாக் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும், கழிப்பிட வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும், டாஸ்மாக்குகளுக்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் எனவும் தமிழ்நாடு அரசுக்கு தங்களது கோரிக்கைகளை முன்வைத்து கோஷங்களை எழுப்பினர். இதில் பல்வேறு மாவட்டத்தைச் சேர்ந்த டாஸ்மாக் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சிறப்பு தலைவரும் சட்ட ஆலோசகருமான கு. பாரதி கூறுகையில், திமுக அரசு தேர்தலின் போது 20 ஆண்டுகள் பணிபுரிந்த டாஸ்மாக் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்வதாக உறுதியளித்து அதனை நிறைவேற்ற வேண்டும். ஒவ்வொரு நாளும் டாஸ்மாக் ஊழியர்களுக்கு அடிதடி வெட்டுக்குத்துகளை வாங்குகின்றனர். எனவே உடனடியாக டாஸ்மாக் ஊழியர்களுக்கான தனி சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும். குறைந்தபட்ச மாதம் சம்பளம் 50,000 ரூபாயாக நிர்ணயம் செய்ய வேண்டும். வாரிசு வேலை, ஓய்வூதியம், கழிப்பறை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை மேம்படுத்த வேண்டும் என அவர்கள் தெரிவித்தனர்.
விற்பனையாளர்களை 20 வருடம் பணிபுரிந்தவர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். மேலும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் வெட்டுக்குத்து ஆளாகிக் கொண்டிருக்கிறார்கள், கொலைக்கு உட்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பாதுகாக்க உடனடியாக சிறப்பு சட்டம் இயற்றப்பட வேண்டும். இந்த ஒரு ரூபாய் கூட விற்பனைக்கு விற்பதற்கு விற்பனையாளருக்கு தயாராக இல்லை. இந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு குறைந்தபட்ச சம்பளமாக இன்றைக்கு வருடத்திற்கு 50,000 கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசுக்கு வருவாய் ஈட்டி தரக்கூடிய டாஸ்மாக் விற்பனையாளர்களுக்கு ரூபாய் 50,000 குறைந்தபட்ச சம்பளம் என்பதை நிர்ணயம் செய்ய வேண்டும். வாரிசு வேலை, ஓய்வூதியம், கழிப்பறை வசதி உட்பட அத்தனை வசதியும் நிறைவேற்றி தர வேண்டும். தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் நலச்சங்கம் தொடர்ந்து உரிமைகளுக்காக போராடும். மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர், தமிழ்நாடு அரசு உடனடியாக பணி நிரந்தரம் உட்பட சம்பள மாத சம்பளம் 50 ரூபாய் 50,000 உட்பட கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என இந்த மாநில செயற்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.